நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழ்நாடு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடத்தி விரட்டியடித்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Rameswaram மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிப்பதற்கான அனுமதிச் சீட்டு பெற்று இருநூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் கடலுக்கு சென்றனர். அவர்கள் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது அப்பகுதிக்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்துக் கொண்டிருப்பதாக கூறி ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பின்னர் அதிக திறன் வாய்ந்த விளக்குகளை மீனவர்கள் மீது அடித்த இலங்கை கடற்படையினர் சரமாரியாக கற்களை வீசி தாக்கி மீனவர்களை விரட்டியடித்துள்ளனர். இதனால் பத்துக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்கள் வெறுங்கையுடன் Rameswaram கடற்கரைக்கு திரும்பியுள்ளனர். நடுக்கடலில் இலங்கை கடற்படையினர் அத்துமீறல்கள் அதிகரித்து வருவது கவலையளிப்பதாக கூறியுள்ள Rameswaram மீனவர்கள் இப்பிரச்சினையை தடுத்து நிறுத்த ஒன்றிய மாநில அரசுகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.